வணக்கம். நம்ம பத்து எம்ஜிஆர் அவர்களோட ஜாதகத்தை பார்க்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் இலங்கையில் கண்டிங்கிற இடத்துல பிறந்து தமிழ்நாட்டுக்கு ஷிஃப்ட் ஆனவர். தமிழ்நாட்டில் கலைத்துறையில், திரைத்துறையிலையும் சரி, அரசியல் துறையிலும் சரி உயர்ந்த ஒரு ஒரு நிலை அடைந்தவர், புகழ்பெற்ற அந்தஸ்து பெற்றவர், தவிர்க்க முடியாத சக்தி. அவர் சாதிச்ச, அவர் அடைஞ்ச உச்சத்தை இன்னமும் கலைத்துறையிலும் சரி அரசியலையும் சரி அவருக்கு நிகர் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த ஒரு கௌரவமான இடத்துல இருக்கார். அந்த இடத்த இன்னும் தமிழ்நாட்டில் யாரும் எட்டி பிடிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அவரோட ஜாதக அமைப்பு என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். ஐந்தாம் இடத்தில் கேது. அரசியல் சார்ந்து அதிகாரம் சார்ந்து சிறந்து விளங்குவதே வாழ்வின் உயர்நோக்கமாக உள்ளது. இளமை பருவத்திலே தந்தை இழக்க வேண்டிய கால சூழல் ஏற்பட்டுள்ளது. குரு மூன்றாம் இடத்திலிருந்து வருவது இளைய சகோதரர் சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றார். அதேபோல இரண்டாம் அதிபதியான குரு மூன்றாம் இடத்தில் வருவது பேச்சு சம்பந்தப்பட்ட, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதை கையாண்டிருக்கின்றார். லக்னாதிபதி சனி ஆறில் வக்ரமாக இருப்பது அவர் வேலை அமைப்பில் திறம்பட விளங்குபவராகவும், உணர்வுகளை சிறப்பாக கையாள்பவராகவும், பிரச்சனைகளை திறன்பட எதிர்கொள்பவராகவும் இருக்கின்றார். கும்பத்துக்கு தொடர்புடைய ராகு பதினொன்றிலிருந்து வருவது அரசியல் உயர்ந்த இலக்கு, நோக்கம், லட்சியங்கள் கொண்டு செயல்படுபவராக இருக்கின்றார். கிரக சேர்க்கைகள் அவருக்கு நல்ல தெளிவு தெளிவான அறிவு சிந்தனையும் உடல் ஆரோக்கியத்தையும் அதே நேரம் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவராகவும் எதையும் வேகமாக செய்து முடிப்பவராகவும் நல்ல அறிவாற்றல் திட்டமிடும் திறன் கொண்டவராகவும் இருக்கின்றார். காதல், திருமணம் போன்ற பந்தங்களில் சில சறுக்கல்கள் தெரிகின்றன. அவருக்கு ஐந்து, ஏழு, எட்டு சார்ந்த அதிபதிகள் மறைவிடத்திலிருந்து வருகின்றது. அதேபோல மூன்று, பத்து அதிபதிகள் மறைவிடத்திலிருந்து வந்தாலும் பத்தாம் இடத்துக்கான செவ்வாய் பன்னெண்டில் உச்சமாக இருப்பதனால் அரசியலில் அவர் மிக சிறந்த உச்சநிலை அடைந்தார். அவரை இருக்கும் வரை அவர் இருக்கும் வரை அவரை வீழ்த்த எந்த சக்தியாலும் முடியவில்லை. அப்படிப்பட்ட உச்சநிலை அடைந்தார். இருப்பினும் அது பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதனால் அவர் சென்ற இடத்தை மீண்டும் நிரப்புவதற்கு அதிக கால தாமதம் ஏற்பட்டது. அரசியலும் சரி, சினிமா துறையிலும் சரி மிக மிக சிறந்த உயர்ந்த இடத்தை அடைந்திருக்கின்றார். அவர் இன்றைய இளைய தலைமுறைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் முன்னுதாரணமாகவும் பாரத ரத்னா என்ற உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவராகவும் இருப்பதனால் அவரை நாம் வழிகாட்டுதலாக எடுத்து அவருடைய பாதையில் பயணிப்போம். மீண்டும் மற்றொரு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.